வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா தார் ரோடு ஸ்பேஸ்ல ஃபார்ம் லேண்டுக்கு ஏற்ற ஒரு இடம், அருமையான ஒரு இடம். அதாவது ரொம்ப பெரிய இடமும் இல்லை, ரொம்ப சின்ன இடமும் இல்லை. ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவுல தார் ரோடு ஸ்பேஸ்ல கிணறு வித் ஃப்ரீ இபி சர்வீஸோட உள்ள ஒரு அருமையான லேண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இடம் வந்து கரெக்டாக மூன்று ஏக்கர். இப்போ இந்த தார் ரோடு இருக்கு பாருங்க, இந்த தார் ரோட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் உள்ள இடம் தான். இடம் வந்து நல்லா சதுரமா இருக்கு. இடத்துல பெரிய அளவிலான மரம் செடிகள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நீங்களே நேரடியாக பார்க்குறீங்க. இப்போ பார்க்கக்கூடிய இதே இடம் தான். மண் வந்து அதிகபட்சம் செம்மண்ணா இருக்கு. ஒரு சில கார்னர்ல மட்டும் கொஞ்சம் கரிசல் மண் கலந்து வருது. மற்றபடி இடம் வந்து அருமையான செம்மண்ணா இருக்கு. தார் ரோடு ஸ்பேஸ்ல இந்த லெஃப்ட் சைடில் உள்ள இடம் தாங்க. மொத்தம் இடம் வந்து மூணு ஏக்கரு. அதில் வந்து ஒரு கிணறு, இவி சர்வீஸ் இருக்கு. கேணி வந்து மேலோட்டமாக தான் இருக்கு, ரொம்ப ஆழமான கேணி கிடையாது. தண்ணியும் வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கேணி வந்து மேய்க்கணிங்கிறதுனால தண்ணி அதிகமாக அதில் இல்லை. ஸோ நம்ம இடத்த வந்து வாங்கி நம்ம கிணறை வந்து நம்ம கொஞ்சம் தூர்வாரி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுல தண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அல்லது வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே தோட்டமாக அமைக்க விரும்புகிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் ஏற்ற இடம் தான். ஏன்னா எல்லாத்துக்குமே வசதியான ஒரு இடமாக இந்த இடம் வந்து இருக்கிறது. இடம் வந்து ரொம்பவும் அதிகமான பரப்பளவில் இருந்தால் ஒரு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்மளால வாங்க முடியாது. அது ரொம்ப கம்மியாக அரை ஏக்கர் ஒரு ஏக்கரும் வந்து தோட்டம் பண்ணை அமைக்கிறதுக்கு கொஞ்சம் பத்தாது. அதனால ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு சேஃபான ஒரு இடமா இருக்கு. இடம் வந்து கரெக்டாக மூணு ஏக்கர், மூணு ஏக்கருங்கிறது ஒரு மூணு ஏக்கர் நாலு சென்ட் இல்லை மூணு ஏக்கர் அஞ்சு சென்ட் அந்த மாதிரி வரும். ஆனால் மூணு ஏக்கருக்கு கீழே இருக்காது. மூணு ஏக்கர் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கிணறு தான். கிணறு வந்து ரொம்ப ஆழம் கிடையாது, மேய்க்கணி தான். நம்ம வந்து தூர்வாரினா மட்டும் தான் நம்ம வந்து பயன்படுத்த முடியும். ஆனால் இடம் வந்து அருமையாக இருக்குதுங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்த அதே லொக்கேஷன் தான் தாரோட ஸ்பேஸில் இருக்குது. இந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம அந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த இடம் சரியாக எந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மதுரை பைபாஸ்ல கைகாட்டி பக்கத்துல தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம திருச்சி பக்கம் இருந்து போகும்போது விராலிமலை, கொடும்பாளூர், கோயில்பட்டி, அதுக்கப்புறம் கைகாட்டி. அதே நம்ம வந்து மதுரை பக்கம் இருந்து வந்தோம்னா மேலூர், துவரங்குறிச்சி, அதுக்கப்புறம் கைகாட்டி. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச இடம் தான். என்ஹெச்ல இருக்குது. ஆஹ் திருச்சி மதுரை பைபாஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊர் வளநாடு கைகாட்டி. அந்த கைகாட்டில இருந்து கரெக்டா இந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னா வளநாட்டுக்கு நம்ம வந்து போகணும். அதாவது மதுரை பைபாஸ்ல நீங்க வந்து கூகுள் மேப்லேயே பாருங்க, முதல்ல கைகாட்டி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, கைகாட்டில இருந்து வளநாடு எவ்வளவு தூரம், அங்கிருந்து இடத்துக்கு எவ்வளவு தூரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு லொகேஷன் அனுப்புறேன். அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கலாம். ஸோ இருந்தாலும் இந்த இடத்த நீங்க வந்து கூகுள் மேப்ல டைரக்டா நீங்க வந்து பாத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒருவேளை நீங்க வளநாடுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்க அந்த கைகாட்டிங்கிறது எங்க இருக்கு, வளநாடுங்கிறது எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த பக்கம் வர்றீங்க அப்படின்னா முதல்ல கைகாட்டி எங்க இருக்குன்னு கூகுள் மேப்ல நீங்க வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏரியா நமக்கு செட் ஆகுமா, இங்க வந்து நம்ம போக்குவரத்துக்கு நமக்கு வசதியா இருக்குமா அப்படிங்கறத நீங்க வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து பார்க்கறதுக்கு நீங்க வந்து ஐடியா பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் கைகாட்டி பக்கத்துல வளநாட்டுல தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஸ்பேஸ்ல கரெக்டா இடம் வந்து மூணு ஏக்கரு, கிணறு, இபி சர்வீஸோட அமைந்துள்ள இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து உறுதியான விலை கிடையாது. இருபது லட்சத்தை அனுசரிச்சு முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் இருபதுக்கு மேல முடியும் அல்லது இருபதுக்கு கீழே முடியும். நம்ம வந்து இடத்த வந்து நம்ம நேர்ல பாக்குறோம், நமக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து டைரக்டா நம்ம பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த இடம் பிடிச்சிருக்கு, இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இது மாதிரி வளநாடு கைகாட்டி பக்கத்துல உள்ள இந்த மூணு ஏக்கர் இடம் சம்பந்தமான தகவல்னு சொல்லி வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இடத்த வந்து நேர்ல பாருங்க, நல்லபடியா அந்த இடத்த வந்து பேசி முடிக்கலாம்.